ஹாய், இன்னைக்கு சண்டே வந்து மீன் தான். என்ன மீனுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன வர மாட்டேங்குது, பயமாக இருக்குது, எல்லாம் குத்துற மாதிரியே இருக்குது. இந்தாங்க பாறை மீன் க்ளீன் பண்ணோம். மார்க்கெட்டில் போய் வாங்கின்னு வந்தாச்சு, க்ளீன் பண்ணோம். மார்க்கெட்டு ஃபுல்லாக கூட்டம், ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் அங்கே க்ளீன் பண்ண கொடுக்கல, நம்மளே வீட்டில் க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது க்ளீன் பண்ணுவோம் வாங்க. பாறை மீன் எப்படி க்ளீன் பண்ணுவான்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லா மீனுமே ஒரு ஒரு வித்தியாசமாக க்ளீன் பண்ணணும். இது வந்து சைடு முள்ளெல்லாம் எடுக்கணும், க்ளீன் பண்ணுறோம். நீ என்ன பண்ணுக்கிறவா வந்து புடி. எங்கள் செல்லு மறைச்சி என்ன தெரியாது, நீ இந்த பக்கம் வா. இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி வாங்கணும். வேறு எங்கே எடுக்கணும்?
இங்கே
இங்கே எடுக்கணுமா? சீவனம்
ம் சிவன் அப்படி முடிச்சுட்டு வரணும். ம் ம்
கத்தி ஷார்ப்பாக இல்லையோ?
இதுதான் கஷ்டம்.
அங்கே க்ளீன் பண்ணலான்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது?
பிடிச்சி இழுப்பியா?
இன்னும் அறக்கவே இல்லையே,
அது தனியாக கற்றுக்கணும். நேரமாக செய்யணும்.
கையெல்லாம் வேறு குத்துது. அந்த கருவாடு போடுறாங்களா அந்த அக்காவே க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க க்ளீன் பண்ணுறதில்ல இப்போ.
குத்துது இந்த சைடில். கத்தி நல்லா இது பண்ணியா?
அவ்வளோதான் விடு.
இந்த பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சின்ன கத்திரிக்காய்.
இதெல்லாம் கூட சீவி எத்துடலாம்.
ஆஹா.
அப்படியே ரஃப்பாக இருக்குதே
கறி எங்கள் எங்கள் இது மட்டும் தான் பண்ணுவாங்க. அப்புறம் கத்தி நல்லா இருந்தால் பரவாயில்ல.
பாரு, இங்கெல்லாம் இதுவாகுது பாரு.
ம் அப்படி பண்ணுங்க. பொறுமையாக பண்ணு.
ஐயா, கருவாட்டு குழம்பு நைட்டு. போ ஓரமாக. மேலே எல்லாம் தெரியுது.
அந்த கத்தியில் பண்ண இன்னும் சாணம் பிடிக்கும் நல்லா.
இந்த கத்தி அதுக்கு மேலே மோசமாக இருக்கும்.
சும்மா இது மேலே விட செதில் சேர்த்து தீர்த்து நான் வரேன்.
அப்படி கட் கை கிட்ட வச்சுன்னு பண்ணால் கத்தி மேலே வரும்.
நான் லேசாக
என்ன இவ்வளோ கெட்டியாக இருக்குதே. சை,
அவன் லேசாக பண்ணோன்னா அப்படி வந்துடும்ல, சல்லுன்னு பிடிச்சி.
அவங்க கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக வச்சுன்னுக்குறாங்க. அங்கேயும் பாதியில் இருக்கிற இந்த இப்படி
ம் மேலே கூட எடுக்கலாம், சும்மா கறி இருக்காது.
அடியில் மட்டும் எடுத்துடுறேன், அப்புறம் மேலே கசிவிக்கிறேன்.
இது எடுத்து சாப்பிட்ற வேலைக்கு போதும்னு போயிடும் போல இருக்குது. இந்த பாரு, இது வரைக்கும் பாரு எவ்வளோ தொட்டு பாரா. ம்
எடுத்து சொல்லு. இந்த மேலே உள்ள அந்த வால் பகுதியில் ஒரு ரஃப்பாக ஒரு தோல் இருக்கும்,
இந்த பாருங்க, இவ்வளோ இது வந்து எவ்வளோ ரஃப்பாக இருக்குது பாருங்கள் இந்த பாறை மீனில்.
அதை எடுத்துடணும். பாறை மீன், பாறை மீன்
அதாவது பேசாமல் வந்து இந்த என்னது குளம் மீனா, அந்த மீன் கூட வாங்கிடலாங்க. இந்த கடல் மீனெல்லாம் ரொம்ப ரஃப்பு.
எல்லா மீனும் சொல்ல முடியாது, பாறை மீன் மட்டும். இந்த இது எடுக்கணும், மேலே உள்ள தோல் பாறை மீனில் மட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸ் ஆயிடுச்சா? அது மட்டும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது.
அதை எடுக்கணும்.
அதே மாதிரி இங்கேயும் எடுக்கணும். இது பாரு, இது ரஃப்பாக இருக்குது பாரு, சாப்பிட முடியாது. மார்க்கெட்டில் ரொம்ப கூட்டம், கூட்டம் அள்ளுது. அதனால வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். இங்கெல்லாம் சாஃப்டாக தாங்குது, இது கிட்ட வந்துட்டாவே ரொம்ப சாஃப்டாகிடுது.
இப்போ இதெல்லாம் எடு,
செதில்லாம் எத்தாச்சு.
அதெல்லாம் கட் பண்ணணும்.
இங்கே பாருங்க. ஐயோ, நான் ஒரு கலரும். இங்கே பாருங்க, ஒரு மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. இது உள்ளே இந்த தலை எடுக்கணும், இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், குடல் எடுக்கணும்.
இதை க்ளீன் பண்ணுற கத்தி நம்மள்ட்ட சொல்லு.
ஆ கத்தி இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணிடலாம் ஈஸியாக. கத்தி இல்லையா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏ போயிட்டான்டா, டியூஷன் போயிட்டான். டியூஷன் டியூஷன் போயிட்டான். ஏய் போ.
இந்த வாய்க்கு இது பாரு, இங்கே இங்கே தொட்டு பாறான்,
பல்லு ஆ பெருசாக இருக்கும். குட்டி மீனுக்கே பெருசாக இருக்கும்போது பெரிய மீன் இருக்கும்.
சொர சொரன்னு பெருசாக இல்லை, பல்லு தெரில. ஆனால் இங்கே கை வச்சாக்கா அப்படியே ரஃப்பாகுது.
முட்டை இருக்கு.
முட்டை என்னத்துக்கு, அது கொஞ்சமாக தாங்க அது. இவ்வளோதான்ப்பா இது.
ஃபுல்லாக வெட்டிட்டு காட்டு.
க்ளீன் வெட்டிட்டு காட்டுறேன். இப்போ இது எடுத்துடலாமா?
ம் அதை எடு. என்ன அதை தான் எடுக்கணும்.
இது
அதை எடுத்தால் அது வந்துடும். புரியுதா? அவ்வளோதான். அந்த மீன் இந்த பக்கம் இல்லை. கை கை பார்த்து பிளேடு மாரி இருக்கும். அது கிழிச்சிரும் பார்த்து. செதில் சுத்தம் ரஃப்பாக இருக்கும். ம் இழு. ம் வாயோட இழு. ம் ம் அப்படியே ஒரு பீஸு, இன்னொரு பீஸு தலை பக்கம்.
அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பீஸ் போட்டுக்கலாம்.
ம் சரி, எடுத்து இதில் போடு. சரி, அதிலே போடு.
இருப்பா, மொத்தம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து பீஸ் போடும்போது நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆஃப் பண்ணுறது
நீ கட் பண்ண சென்டரில் போய் கட் பண்ணுற போகிற, சைடில் இருக்கும் பாரு, அது தொடு. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறது.
சென்டரில் கிடையாதா?
சென்டரில் கட் பண்ணக்கூடாது, ரெண்டு கோடு மாதிரி இருக்கும் பாரு.
ம் ம்
ஒரு வழியாக மீன் க்ளீன் பண்ணியாச்சுங்க. ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் எப்பவுமே வந்து மீன் மார்க்கெட்லேயே தான் க்ளீன் பண்ணுவேன். மார்க்கெட்டில் ஓவர் கூட்டம், ஒன்றும் முடியவே இல்லை. அங்கே கத்தியெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஒரு நாலஞ்சு கத்தி வச்சுன்னு இருப்பாங்க. மீனுக்கு ஏற்ற மாதிரி கத்தி மாற்றிப்பாங்க. ஆனால் என்னால் வந்து இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகுது. அவ்வளோ கூட்டம். நான் அடுத்த வாரம் வேணா நான் மீன் மார்க்கெட் போடுறேன், எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள்.
ஒரு வீடியோ விலாங்கு.
இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு அவ்வளோ கூட்டம் நிற்கிது. அதனாலே நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன்.
இப்போ அந்த மீன் மேலே ஒரு டைம் விலாங்கு எடுத்துக்கணும்.
மீன் மார்க்கெட்டில் விலாங்கு எடுத்து போடணும், கேட்டுக்குங்க. விலாங்கு
விலாங்கு மீன்
மீன் மார்க்கெட்டில் போய் அடுத்த வாரம் விலாங்கு எடுத்து போடுறேன், சரியா? இப்போ வந்து இது வந்து பீஸ் போடணும்.
பீஸ்.
ஓகே, கத்தி அங்கே பாரு, வீடெல்லாம் தண்ணி தண்ணியாக ஆகிப்போச்சு. இதெல்லாம் பாரு.
ஆ தொடச்சி நான் போ என்ன பண்ணுறது? இந்த இன்னொரு பீஸ் போட்டு நீ போடு.
புடி மீன் புடி.
இந்த இடத்துல அந்த இடத்துல அறுத்துட்டு நல்லா பலமாக வச்சு அறுத்துட்டுனா இந்த இடத்துல சீக்கிரம் அறுத்துடலாம். ஆமாம், அப்படியே போடு.
இவ்வளோ பெருசு போதுமா?
ம் இன்னும் கொஞ்சம் தள்ளு.
இவ்வளோ
ஆ இன்னும் ரொம்ப நைஸ் வந்துடும்.
ஐயோ,
ம் அவன் வெட்டுவான் தெரியுதா இல்லையா? அறுக்கிறத வச்சு.
நீ நீட்டாக்கிற பக்கம் பிடிச்சிருக்கிற, எனக்கு இங்கே சின்னதாக்குது.
ம் சரி சரி, அப்போ இங்கேருந்து போய் வெயிட் பண்ணிட்டு வரியா? ம் பேசாமல் அது பண்ணு. இங்கேருந்து வெட்டு. அங்கே பிடிச்சிக்கோ. அங்கே இப்போ எப்படி போடு.
இல்லை இல்லை இரு. ஓகே,
மொத்தமாக காட்டலாம். கறியா ஒரு அளவு இருக்கும்.
ஒரு அரையில் எப்படி இறக்குவே? ஆ நான் கசாப்பு கடைக்காரர், க கசாப்பு கடையில் வேலை செய்கிறேன்.
இல்லை,
அம்மா
மீன் பீஸாக தந்துடுது. இதே மாதிரி பக்கத்தும் பயங்கர ஸ்ட்ராங்காக.
ஐயோ முடியலடா சாமி.
ஐயோ ரொம்ப கெட்டியாகுது.
வால் பக்கம் தான். ஒரு ரெண்டு பீஸ் போடணுமா?
ம்
ஒரே பீஸ் போட்டுடலாமா?
பீஸ் பெருசு பெருசாக கூட போடு. இங்கெல்லாம் நல்லா வந்தது, இந்த அடியில் தான் வெட்ட முடிய மாட்டேங்குது. சிக்கிக்கிச்சா?
இல்லை, கறி பிச்சுக்குது.
அந்த பக்கம் தானே முதல்ல வெட்டணும்.
மாற்றி விட்டுருவோம். மேலே உள்ள தோல் எடுத்தாச்சுல்ல, அதனால் கறி சில்லு சில்லாக போகுது. போட்டு தே அது என்ன அர்த்தம்ல எப்படி? ம் இதை தூக்கி போட்டு காட்டு. அலசி ஃபஸ்ட்டு, அலசி ஃப்ரெஷ்ஷாக காட்டு.
பூனைக்கு போடலாம் வையா.
என்னப்பா மீன் க்ளீன் பண்ணியாச்சு ஒரு வழியா.
ஒரு வழியா
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னொரு வாட்டி இந்த மீனெல்லாம் எத்தனை வீட்டில் க்ளீன் பண்ண முடியாதுப்பா.
க்ளீன் பண்ணி பீஸ் போடு.
மத்தி மீன் மத்தி மீன் வந்து எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணோம்.
பெரிய மீன், சின்ன மீன், அது சின்ன மீன், பெரிய மீன் கட் பண்ணுறது இல்லை, அது கூட கத்தி.
மத்தி மீன் எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. ஐயோ இது ரொம்ப ரஃப்புப்பா. அவங்கெல்லாம் இந்நேரத்துக்கே இப்படின்ற வேலைக்கு வெட்டி கொடுத்துருவாங்க அந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி கட். ஆமாம், மார்க்கெட்டால் மார்க்கெட்டில் அவ்வளோ கூட்டத்துக்குலாம் இப்படி பண்ணிடலாம். என்ன பண்ணுவாங்க அவங்க? என்ன பண்ணுவாங்க? அவ்வளோ கூட்டத்துக்கு பட்டு பட்டுன்னு வீட்டில் எழுதுவாங்க.
இதெல்லாம் வேறு கழுவணும், எல்லாம் சொராலாகி போச்சு. இதில் வந்து பூனைக்கு வேறு எடுத்து வைக்கணும், பூனைக்கு எடுத்து வேக வைக்கணும்.
நாலஞ்சு பீஸ் எடுத்து அந்த பிஞ்சு பிஞ்சு பீஸ் இருக்குல்ல, அதை எடுத்து தனியாக
இதெல்லாம் கழுவணும்.
அப்படின்னு மேலே இருக்கிறதெல்லாம் மேலே இதாகிடுது.
இந்த வால் இருக்கிறது போடலாமா பூனைக்கு? இந்த கறி இருக்குமா இருக்காதா?
வாயில் இருக்கணும் கறி.
ஆ
ம் பிச்சு தானே போட போகிறேன், அப்படியே முழுசாக போட போகிறேன்.
பிச்சு தான் போட போகிறேன்.
ம் அப்புறம் என்ன கறி இருக்கும். பிஞ்சு பிஞ்சு போ கறியெல்லாம் பிஞ்சு பிஞ்சாக இருந்துச்சு பாரு. ஆ அது மாதிரிலாம் போட்டு பிச்சு போடுறது ஈஸியாக இருக்கும். ம் அது வரும் போட்டு
ஓகே, இது மனுஷனுக்கு, இது ஏஞ்சலுக்கு. ஏஞ்சலுக்கு இவ்வளோ போதும். ஏன்னா நாளைக்கு வச்சு எல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்காது. இப்போ வேக வச்சு பாதி வந்து இப்போ போட்டுருவேன், பாதி நைட்டுக்கு போட்டுருவேன். முடிஞ்சு போச்சு. தண்ணி உப்பு போடக்கூடாது கேட்டுக்கு, முடி கொட்டும். நான் போயிட்டு கொஞ்சம் பிரிஞ்சி சாப்பாடு வாங்கிட்டு வந்துக்கிறேன். போய் சாப்பிட்டுட்டு ஒன்றும் சாப்பிடல நான். காலையில் காஃபி மட்டும்தான் குடித்தேன். போயிட்டு கொஞ்சம் பிரிஞ்சி சாப்பாடு இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்து சாப்பாடு செய்கிறேன்.
வந்து மீன் ரெடி வந்து லஞ்ச்
சமைக்கிறப்போ மீன் குழம்பு வந்து மீன் குழம்பு வச்சு வீடியோ எடுத்து போட்டோமா, இல்லை லைவ் போட்டு மீன் குழம்பு வைக்கட்டுமா?
ம் ம் சொல்லிடுவாங்களா?
டக்குன்னு வந்து கமாண்டு போடுங்க, சரியா? கமாண்டு போட்டிங்கன்னா தான் நான் போய் சாப்பிட்ற வேலைக்கு கமாண்டு போட்டிங்கன்னா நான் அடுத்து வந்து மீன் குழம்பு வீடியோ எடுத்து போடலாமா, இல்லை லைவாக வந்து லைவ் போட்டு காட்டட்டுமா? பட்டு பட்டுன்னு கமாண்டு போடுங்க பார்ப்போம்.
ஆஃப் பண்ணாத.
சென்ட்ரா.
சரி, டாட்டா, பாய் பாய். ஆ ஆமாம், சென்டரில் ஆஃப் பண்ணு.
சென்ட்ரா.